டீ கொடுத்த கடையின் வாசலில் கண்டேன் இவர்களை. எழுபது வயதுக்கு மேலான ஏழை தம்பதிகள். முதலில் ஒரு பன் வாங்கினார். அதை ஆளுக்கு பாதியாக பிரித்தனர். அந்த மனைவி சிறியதாக எடுத்துக்கொண்டு முதியவருக்கு கொடுத்தார். ஏதோ நினைத்த பெரியவர் மீண்டும் இரண்டு பிஸ்கட்களை வாங்கி மனைவிக்கு கொடுக்க அதில் பாதி மட்டும் அவர் எடுத்துக்கொண்டார். மனைவி மீண்டும் கொஞ்சம் கணவருக்கு கொடுத்துவிட்டு இருந்த ஒரு கப் டீயில் கொஞ்சம் குடித்து மீதியை கணவருக்கு வலுக்கட்டாயமாக கொடுத்தார். மறுபடியும் கணவர் திருப்பி கொஞ்சம் பகிர்ந்து கொடுக்கின்றார். தண்ணீரை கூட பகிர்ந்தே குடித்தார்கள். பின் அங்கிருந்து நகர்ந்து சென்றார்கள். தள்ளாத வயதிலும் தளராத அந்யோன்யம் கொண்ட அவர்களை பார்த்து ஏனோ என் கண்கள் பூத்துவிட்டது. வாழ்வின் அர்த்தத்தை ஏழ்மையிலும் கூட விடாத விந்தை தம்பதிகள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.